தராசு ஷ்யாம், anbumani ramadoss இந்த நகர்வை தனக்கு பலன் கருதுறாரா, பலவீனம் அப்படின்னு கருதுறாரா? அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு காரணம் முகுந்துடைய நியமனத்துக்கு பின்னாடி எதிர்கால ஒரு அரசியல் கணக்கீடு இருக்கா?
எதிர்கால அரசியல் கணக்கீடு இருக்கிறது, அரசியல் அச்சம் இருக்கு. அது அருண் சார் சொல்றதும் சரிதான், ராம்கி சொல்றதுலையும் அதுல நான் பெரிதும் உடன்படுறேன். ஒரே ஒரு டேட்டா தான், ஒரு ஒரு கிளாரிட்டி சேக் நான் சொல்றேன். பாட்டாளி மக்கள் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று ஒரு எம்எல்ஏ பண்ருட்டியார், யானை சின்னம் தான். தொண்ணூத்தாறு நாலு எம்எல்ஏ, நாலு எம்எல்ஏ வந்து வாழப்பாடி ராமமூர்த்தி கூட்டு. அப்ப ரெண்டாயிரத்தி ஒன்று அதிமுக கூட்டணியில் அவங்க இருபது எம்எல்ஏ, அதான் அவங்களோட ஹையஸ்ட் மேக்சிமம். ரெண்டாயிரத்தி ஆறு திமுக கூட்டணியில அவங்க பதினெட்டு எம்எல்ஏ. ஒரு எம்எல்ஏ எதுல போச்சுன்னா விருதாச்சலம் விஜயகாந்த். அப்போ பத்தொன்பது எம்எல்ஏ நீங்க வச்சுக்க வேண்டியதுதான். அப்போ திமுக கூட்டணிக்கு அதிமுக கூட்டணிக்கு இடையில வந்து பாமகவை பொறுத்த வரைக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, ரெண்டு கூட்டணியும் அவங்களுக்கு ஒன்று தான். காரணம் வந்து ஒண்ணுக்கு ஒன்று சப்ளிமெண்ட்ரியாகவும் காம்ப்ளிமெண்ட்ரியாகவும் அந்த ஓட்டு வங்கி அமையுது. அப்போ உண்மையிலே அன்புமணி இதை பற்றி பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டாம் என்று நினைத்தால் டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, இனிமேல் கூட்டணியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்றாங்க. அப்ப நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா தலைவருக்கு என்ன பவர் இருக்கு? கூட்டணியை வந்து நிறுவனரே பார்த்துக்குவாரு அப்படின்னா தலைவர் சும்மா தான் இருக்கணும். அப்போ அந்த அச்சம் வரும், நம்மளே வந்து டம்மி பீஸாக்க பாக்குறாங்கன்னு அவர் நினைக்கிறாரு. அருண் சொன்ன மாதிரி இதை பத்தி எல்லாம் பேசியிருப்பாங்க, அது எப்படி பேசாம இருந்திருப்பாங்க? பகிரங்கமாக இன்றைக்கு வெளிப்பட்டது எப்படி வெளிப்பட்டது? மீடியாக்கள் மூலமா. மீடியாக்களை அலோவ் பண்ணது யாரு? நிச்சயமா கட்சி தலைமை தானே. தலைமை அலோவ் பண்ணாம மீடியா போயிருக்க முடியாது இல்லையா? எந்த பொதுக்குழுவுக்கும் நான் சொல்றேன், பொதுக்கூட்டம்னா அது வேற விஷயம். அப்போ இது எல்லாமே வந்து இப்படி பகிரங்கமா வரணும்னு ஒரு திட்டமிட்டு தான் செய்யப்பட்டிருக்கு.
அப் அப்படி சொல்லும்போது அப்படி நீங்க சொல்றபடி பார்த்தா இன்னைக்கு மீடியா உள்ள விட்டது அன்புமணி தான் அப்படின்னா அது அதிகாரம் அவர்கிட்ட தானே இருக்கு.
மீடியாவை உள்ள விட்டது அன்புமணி அல்லது கட்சி தலைமைன்னு வச்சுக்கிட்டா டாக்டரையே அதுக்கு எதிர்வினையாற்றுறாங்க. எப்படின்னா, கட்சி என் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு, நான் உருவாக்கின கட்சி, என் பேச்சை கேட்டு நடந்தா இருங்க, இல்லைன்னா போங்க அப்படின்னு எதிர்வினையாற்றுறாங்க. அப்போ இது வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு பொறுப்பை வந்து நம்ம மகன்கிட்ட கொடுத்துட்டோங்க, அப்புறம் டெய்லி காலையில எட்டு மணிக்கு எந்திரிச்சு நீ இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்ல முடியுமா? அல்லது ஒரு கூட்டத்தில் நம்ம மகனுக்கு எதிரான கருத்து தெரிவிக்க முடியுமா? கட்சிங்கிறது நிறுவனம் இல்லை, ஆனா குடும்ப ரீதியாக அதிகார டிரான்ஸ்பர் ஆனா அது நிறுவனமாக தான் நம்ம எடுத்துக்க முடியும். அப்படி இருக்கும்போது டாக்டர் ஐயா வந்து அவர் இன்றைக்கு சொன்ன விதம் எல்லாமே தவறு.
சார், அரும்பாடுபட்டு கட்சியை உருவாக்கியது நான், கட்சி சரியான பாதையில போல அப்படின்னா, ஒரு கூட்டணி வியூகம் சரிபடலை அப்படின்னா அந்த கோர்ஸ் கரெக்ஷன் பண்ற கடமை அவருக்கு இருக்கு இல்லையா? ஒரு நிறுவனராக அவர் முடிவெடுக்கலாம் இல்லையா?
சரியான கேள்விங்க. கோர்ஸ் கரெக்ஷன் பண்ற கடமை சீனியர்களுக்கு இருக்கு. ஆனா டாக்டர் ஐயாவுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? நம்ம மூத்த பத்திரிகையாளர், அவர் பாமக சீனியர், அவ்வளவுதானே. சில நேரங்கள்ல நமக்கான உரிமைகள் அவ்வளவுதான், அந்த எல்லை தான். அந்த எல்லையை தாண்டி பேசுறதுல அர்த்தம் இல்லை. அப்படியே பேசுறதா இருந்தாலும் அந்தரங்கமா தான் பேசியிருக்கணும். இப்போ வந்து கட்சி என்பது பணியூராகவும் தையூர் தைலாபுரமாகவும் பிரியுது இல்ல, அது ஆபத்து இல்லையா கட்சிக்கு?
இல்ல, எல்லை அப்படின்னு குறிப்பிடும்போது ஒரு விஷயம் சொல்றேன். அண்மையில நடைபெற்ற எல்லா தேர்தலுக்கு, பெரும்பாலான தேர்தல்கள்ல கூட்டணி தொடர்பான முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் டாக்டர் ramadoss தான் கொடுக்கப்பட்டிருக்கு. சிறப்பு குழுவில், சிறப்பு பொதுக்குழுவில், செயற்குழு தீர்மானம் நிறைவேற்றி அவருக்கு தான் அதிகாரம் கொடுத்திருக்காங்க. அன்புமணிக்கு தரலையே.
அன்புமணிக்கு தரவில்லை. தைலாபுரத்துக்கு வந்து எப்பவுமே டாக்டரை பார்க்க தான் எல்லாரும் போயிட்டே இருந்தாங்க. டாக்டர் ஐயா எல்லாருக்கும் இயற்கை உணவு பரிமாறுவார், கொய்யா பழம் பப்பாளி எல்லாம் வச்சு இயற்கை உணவு பரிமாறுவார். ஆனால் அன்புமணி அவர்கள் இப்ப அந்த ஸ்டேஜை தாண்டி வளர ஆரம்பிச்சாச்சு இல்லையா? அதாவது கட்சி தலைவர் அவருக்கும் ஒரு குறிப்பிட்ட ஏஜை தாண்டி வந்துட்டாரு. கிட்டத்தட்ட இருபது வருஷம், ரெண்டாயிரத்தி நாலு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க. அவர் முதல் முதல்ல ராஜ்யசபா எம்பி ஆகி சுகாதாரத்துறை அமைச்சரான அந்த பீரியட் எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்போ இருபது வருடமாக அவருக்கான அந்த ஒரு சீனியாரிட்டி எல்லாம் வந்துருச்சு. வந்த பிறகு இனிமேல் வந்து கூட்டணி தொடர்பாக நான் தான் முடிவெடுப்பேன்னு ஒரு ஒரு சொல்ல முடியாது இல்லையா? அது எவ்வளவு பெரிய மரியாதைக்குரிய நபராக இருந்தாலும் அப்படி சொல்ல முடியாது இல்ல. ஏன்னா முலாயம் சிங் யாதவ் அகிலேஷ் பிரச்சனை இப்படி தானே வந்தது. எத்தனையோ பிரச்சனைகள் நம்ம இந்தியா முழுவதும் பார்க்கத்தானே செய்யறோம். அப்போ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் அதிகார வரம்பை மீறியது என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் தான். காரணம் என்னன்னா, அவங்க வந்து கட்சியோட சீனியர், மரியாதைக்குரியவர், எல்லாரும் எல்லாராலும் மதிக்கப்படுபவர். இன்னும் சொல்ல போனால் அந்த வன்னியர் இனத்தோட ஐக்கான் அவர் தான். அதுல எல்லாம் யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. அவ்வளோ உழைச்சிருக்காரு. சின்ன சின்ன கிராமங்களுக்கெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போயிருக்கோம். சமூக நீதினா என்னன்னே தெரியாதவங்க அவங்களுக்கு போய் சமூக நீதி கிளாஸ் எடுத்திருக்கிறோம். அவ்வளோ அவ்வளோ பெரிய உழைப்பு இருக்கு. ஆனால் காலம் காலம் கடந்து விட்டது, வயசாகி போச்சு.
இந்த தலைமுறை கூட சமூக நீதி சம்பந்தமான அண்மையில ஒரு பாடம் எடுத்தாரு, அதுக்கான பயிற்சி வகுப்பு நடத்தினார் அவரு.
இல்ல, அது சரிதாங்க. சமூக நீதி சம்பந்தமாக நம்ம தொடர்ந்து சொல்ல வேண்டியது நம்ம கடமை, அதை மறந்துடவே கூடாது. தமிழ்நாட்டோட சமூக நீதி சரித்திரம் என்பது நம்ம எல்லாருக்கும் முந்தையது, கிட்டத்தட்ட நூற்றி பத்து வருடம் பழமையான ஒரு விஷயம். அதையெல்லாம் டாக்டர் ஐயா சொல்றது சீனியரா சொல்லும்போது, இப்ப நானே சீனியரா சொல்லும்போது அதை வரவேற்கத்தான் செய்வாங்க. ஆனா எனது எல்லையை நான் மீற முடியாது. அதே மாதிரி தான் ஒரு அரசியல்வாதி, மூத்த அரசியல்வாதிக்கும் அவர் எல்லையை மீற முடியாது என்றால், இன்றைக்கு வந்து பொதுக்குழுவுல இவ்வளவு பகிரங்கமான அறிவிப்பு, அதுவும் அன்புமணி அவர்கள் அப்போதே உடனுக்குடன் உடனுக்குடன் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அதற்கு பிறகு டாக்டர் ஐயா சொன்ன சில வார்த்தைகள் அது ஜனநாயக விரோதம். என் கட்சி இருந்தா இரு, இல்லாட்டா போ, போயிட்டே இரு, நடைய கட்டு அப்படின்னு சொல்றதுங்கிறது அது பெரிய தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன்.